பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என புதுமை பெண்கள் குறித்து பாரதி கண்ட கனவை pudhumaipen thittam மூலமாக நம்முடைய திராவிட மாடல் அரசு நனவாக்கி இருக்கிறது. பள்ளியின் படிப்பை நிறுத்த வேண்டிய சூழலில் இருக்கின்ற மாணவிகளுக்கு நம்முடைய ஆட்சியில் மாதந்தோறும் 1000 ரூபாய் கிடைப்பதால் அவர்கள் கல்லூரிகளுக்குள் நுழைகிறார்கள். ஒரு ஆண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது கல்வி வளர்ச்சி, அதுவே ஒரு பெண் கல்லூரிக்குள் நுழைந்தால் அது சமூக புரட்சி. சமூக நீதி, சமத்துவம் ஆகியவற்றை உள்ளடக்கிய பொருளாதாரத்திலும் முன்னேற்றமடைந்த சமுதாயத்தினரை கல்வி கற்ற பெண்களால் மட்டுமே உருவாக்கிட இயலும் என்பதற்கேற்ப பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் உள்ளத்தில் உதித்த உன்னத திட்டம் pudhumaipen thittam. தமிழகத்தில் உள்ள ஏழை எளிய குடும்பங்களை சேர்ந்த மாணவியர் பொருளாதார சிக்கல்களின் காரணமாக 12ஆம் வகுப்பு முடித்தவுடன் கல்வியை தொடர முடியாமல் போகிறது. எனவே இந்த மாணவிகளின் கல்வி தடைபடாமல் அவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கும் பொருட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து மேற்படிப்பில் சேரும் அனைத்து மாணவிகளுக்கும் மாதம் ரூபாய் 1000 அவர்கள் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக 5/9/2022 வடசென்னை பாரதி மகளிர் கல்லூரியிலும், இரண்டாம் கட்டமாக 8/2/2023 திருவள்ளூர் பட்டாபிராமில் இருக்கும் இந்து கல்லூரியிலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். pudhumaipen thittam தொடங்கிய காலத்திலிருந்து தற்போது வரை கலை, அறிவியல், பொறியியல், தொழிற்படிப்பு, மருத்துவ கல்லூரிகளில் படிக்கும் பெண்கள் உட்பட சுமார் 4.25 லட்சம் மாணவிகள் பயன்பெறுகிறார்கள். இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக 590 கோடியே 66 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் புவனேஸ்வரி. நான் திருப்பத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படிக்கிறேன். என் சொந்த ஊர் வெங்களாபுரம். வெங்களாபுரத்தில் எங்கள் அப்பா ஒரு கூலி தொழிலாளி, அம்மா வீட்டிலேருந்து வீட்டு வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. 12th வரைக்கும் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் 12th வந்து 2020 முடித்தேன். எங்கள் வீட்டில் வந்து பண கஷ்டம் இருக்கிறனால என்னை வந்து காலேஜ்க்கு அனுப்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டைமில் வந்து இந்த ஸ்கீம் வந்ததுனால தான் என்னை இப்போ காலேஜுக்கே அனுப்புனாங்க. இந்த ஸ்கீம் வந்ததுனால மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துருவாங்க. ஸோ வந்து வீட்டில் எந்த செலவும் இருக்காது, வீட்டில் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை. இங்கே வந்து இவங்க கொடுக்குற 1000 ரூபாய் மூலியமாகவே எனக்கு தேவையான எக்ஸாம் ஃபீஸு, காலேஜ் ஃபீஸு, அது மட்டும் இல்லாமல் புக்ஸுக்கு தேவையான எல்லா செலவையும் நான் வந்து பண்ணிக்க முடிஞ்சிச்சு சார். நான் காலேஜ் படிக்காத இந்த 2 வருஷமும் நானும் ஒரு கூலி தொழில் தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த புதுமை பெண் திட்டம் மட்டும் வராமல் இருந்திருந்தேன்னா இப்போ வரைக்குமே நான் ஒரு கூலி தொழில் தான் செஞ்சுருப்பேனே தவிர ஒரு கல்லூரி படிப்புக்கு வந்திருக்கவே மாட்டேன். இந்த புதுமை பெண் திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்த முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றி.
அதேபோன்று பிற மாநிலங்களில் ஒன்றிய அரசின் கீழ் செயல்படும் IIT, NIT போன்ற தகைசால் கல்வி நிறுவனங்களில் பயிலும் அரசு பள்ளிகளில் பயின்ற மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழி கல்வியில் பயின்ற மாணவிகளும் இத்திட்டத்தில் பயன்பெறுகிறார்கள். 30/12/2024 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவிகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்கும் புதுமைப்பெண் திட்டத்தை விரிவாக்கம் செய்து தொடங்கி வைத்தார். புதுமைப்பெண் திட்டத்தின் கீழ் தற்போது அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வியில் பயிலும் மாணவிகள் சுமார் 75,028 பேர் பயன்பெறுவர்.
என் பேர் என் பிரியதர்ஷினி. எங்கள் அப்பா பேர் நந்தகுமார், எங்கள் அம்மா பேர் சரசு. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் பருகூர் தாலுக்காலேருந்து வரேன். புதுமை பெண் திட்டம் வந்ததுனால எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. படிக்கிறதுக்காக இருக்கட்டும், ஃபீஸ் கட்டுறதுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ எங்கள் அம்மா கிட்ட டிபெண்ட் பண்ணி இருக்க வேணாம், எங்கள் அம்மா கிட்ட காசு கேட்க வேணாம். இப்போ வந்து நானே இந்த புதுமை பெண் திட்டம் மூலமாக காசு 1000 ரூபாய் வந்ததுனால யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால நிறைய பெனிஃபிட்டும் இருக்குது. ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், படிக்கிறதுக்கு தேவையான பொருள்களை வாங்குறதா இருக்கட்டும், யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து ஆர் புவனேஸ்வரி. நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் மூக்கவுண்டனூர் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து திருப்பத்தூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் BCA second year படிக்கிறேன். இந்த 1000 ரூபாய் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களோட pudhumaipen thittam அப்படிங்கிறதுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த கம்பெனி சைட்லலாம் போயிட்டு டிஷர்ட் கம்பெனிலலாம் வேலை செய்வேன். அங்கே வந்துட்டு காலையில் 8 மணிலேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் நின்றுட்டே வேலை செய்யணும். ஸோ ஃபஸ்ட்டுலாம் போகும்போது அங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒழுங்காக வேலை செய்ய தெரியாமல் எதுக்கு வர அப்படிலாம் நிறைய திட்டு வாங்கிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நிற்க முடியாமல் கால் வலியிலே நிறைய நாள் வேலை செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு இவ்வளோ கஷ்டப்படும் போது படிக்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போயிட்டு படிக்கணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. அது இல்லாமல் நான் வந்து என் குடும்பத்தில் வந்து ஒரு முதல் பட்டதாரி. இப்படியெல்லாம் இருக்கும்போது சரி காலேஜ் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து pudhumaipen thittam அப்படிங்கிறது ஒன்று இருக்குது அப்படின்னு எனக்கு தெரிய வந்துச்சு. இதில் வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் எனக்கு வந்துட்டுருக்கு. நான் வந்து 2 வருஷமாக இந்த மாதம் மாதம் 1000 ரூபாய் வாங்கிட்டுருக்கேன். இதை வச்சு நான் வந்து செமஸ்டர் ஃபீஸ் கட்டியிருக்கேன். நான் போட்டுட்ருக்க அந்த யூனிஃபார்மும் இந்த 1000 ரூபாயில தான் நான் வந்து வாங்கி போட்டிருக்கேன், செஞ்சுருக்கேன். என்னோடய புக்ஸு, நான் தேவையான எனக்கு நான் போட்டுட்ருக்க செப்பல், பென்னு, பென்சில்லேருந்து எல்லாமே இந்த 1000 ரூபாயிலேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். pudhumaipen scheme இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னோடய தங்கச்சியும் வந்து நான் காலேஜ் சேர்த்து விட்டுருக்கேன். இந்த 1000 ரூபாயில் வராதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பாவும் சுகர் பேஷண்ட்டு, அம்மாவும் சுகர் பேஷண்ட்டு. வீட்டில் அம்மா தான் இருப்பாங்க. அப்பா வந்து கொஞ்ச நாள் வேலைக்கு போவாங்க, அப்புறம் போகாமல் இருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த 1000 ரூபாய் வந்ததுக்கப்புறம் நான் வந்து என்னோடய படிப்புக்கும் என் வாழ்க்கைக்கும் இது வந்து ரொம்ப உதவியாக இருந்துச்சு. என்ன மாதிரி இப்போ மாதம் மாதம் தமிழ் முதலமைச்சர் ஐயா அவர்களோட புதுமை பெண் திட்டத்தின் கீழே என்ன மாதிரி வாங்குற 1000 ரூபாய் வாங்குற மாணவ மாணவிகளுக்கு சார்பாகவும் என் கல்லூரி சார்பாகவும் நான் முதலமைச்சர் ஐயாவுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் படிக்கிறேன். என் பேர் வந்து அனுஷா. பிகாம் தேர்ட் இயர் படிக்கிறேன். நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும் போதே இந்த திட்டம் வந்துருச்சு. ஸோ எனக்கு தேர்ட் இயர் படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. புக்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், யூனிஃபார்ம் வாங்குறதா இருக்கட்டும், செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதா இருக்கட்டும், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது என் ஃப்ரெண்டுக்கு வந்து பேரண்ட் இல்லை. ஸோ இந்த திட்டம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதுனால அவளை இந்த காலேஜ் ஜாயின் பண்ணி, இந்த காலேஜ் ஜாயின் பண்ணுறதுக்கு நான் காரணம். இந்த அமௌண்ட் வந்ததுனால அவள் இந்த காலேஜில் படிக்கிறதுக்கு அவளுக்கு யாருமே ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. ஸோ இந்த திட்டம் இருக்கிறதுனால அவள் படிச்சுட்டு இருக்கா. இந்த திட்டத்தினால 1000 ரூபா காசு வரதுனால அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவள் யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லை, அவளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதை முதலமைச்சர் ஐயாவுக்கு ரொம்ப thanks பண்ணுறேன்.
ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும் பெண்களும் கல்லூரியில் படித்து நல்ல வேலையில் சேர்ந்து யாரையும் எதிர்பார்க்காமல் தங்களின் சொந்த பொருளாதார வளத்தோடு இருக்க வேண்டும் என்று கருதியவர் தந்தை பெரியார் அவர்களின் கனவு. அந்த கனவை மெய்ப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கிய உன்னத திட்டம்தான் pudhumaipen thittam.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அமுதவல்லி. நான் வந்து எம்ஜிஆர் நகர் அப்படின்ற கிராமத்துலேருந்து வரேன். நான் வந்து இப்போது அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு இயற்பியல் துறையில் படிச்சுட்டு வந்திருக்கேன். கடந்த 2 வருஷமான புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து வாங்கிட்டு இருக்கேன். அந்த 1000 ரூபாய் வந்து எனக்கு நிறைய வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து இப்போ எக்ஸாம் ஃபீஸ் வந்து நானே கட்டுற மாதிரி வந்து இப்போ நானே வந்து எக்ஸாம் ஃபீஸ் வந்து கட்டிடுவேன். ஏன்னா என்னோடய மாதம் மாதம் என்னோடய வந்து பேங்க்கில் 1000 ரூபாய் வந்துடும். அதனால நான் என் பேரண்ட்ஸ் கிட்டே எதுவும் கேட்கறதில்ல. இதுக்கு முன்னாடி வந்து படிக்க முடியாது. எப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க வந்து அவங்கக்கிட்ட காசு கேட்கறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கும். இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சம்பாதிக்கிறாங்க, இது வந்து நம்ம நல்லா யூஸ்ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கஷ்டம் இருக்கும். அதனால வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது, படிக்கும்போது கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. இப்போ வந்து 1000 ரூபா வந்து என்னோடய அக்கௌண்ட்லேயே இருக்கிறதுனால எல்லா விஷயத்துக்கும் எல்லாரோட எஜுகேஷனுக்கும் நான் வந்து ஈஸியாக வந்து எல்லாத்துலேயும் இது பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நான் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இப்போ நான் ஃப்ரீயாக படிச்சிட்ருக்கேன். இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஸ்கீம் கொடுத்த முதலமைச்சர் வந்து என்னுடைய அன்பான அந்த நன்றிகளை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம், என் பேர் ரம்யா. நான் திருப்பத்தூர் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். நான் 6th to 12th வரைக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிச்சுட்டு இருந்தேன். இந்த தமிழ் புதுமை பெண் திட்டத்தினால நான் நிறைய பயனடைகிறேன். இந்த புதுமை பெண் திட்டத்தினால தம்பிக்கும் பாப்பாவுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணுறேன். என்னோடய இது புக்ஸு, என்னோடய தேவைக்கு செலவு நானே பார்த்துக்கிறேன். தம்பிங்களுக்கும் பாப்பாங்களுக்கும் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். இந்த தமிழ் புதுமை பெண் திட்டத்தினால நான் நிறைய என்னோடய குடும்பமும் நானும் நிறையா பயனடைஞ்சிருக்கோம். இதனால் முதல்வர் ஐயாவுக்கு மிக்க நன்றி. நாங்களும் என் குடும்பம் சார்பும் மிக்க நன்றி.
என் பேர் சரிதாங்க. வணக்கம் ஐயா. எனக்கு வந்து 2-3 குழந்தைங்கள். பெரிய பாப்பா வந்து இப்போ கரியம்பேட்டி காலேஜுக்கு போட்டு இருக்காங்க. எங்கள் பேர் சின்ன பொண்ணு வந்து 10வது படிக்கிறா, பையன் 9வது படிக்கிறான். எங்கள் வீட்டுக்காரர் வந்து உடம்பு சரியில்லை, வீட்டில் இருக்காங்க. நாங்கள் வந்து கூலி வேலைக்கு தான் போகிறோம். எங்கள் பிள்ளைகளை வந்து ஐயா முதல்வர் ஐயா கொடுக்குற பணத்தினால வந்து எங்கள் பசங்க வந்து கொஞ்சம் ஏதோ முன்னேற்றத்தில் படிக்கிறாங்க. அவங்க படிப்பு செலவுக்கு வாங்கிக்கிறாங்க ஐயா. எங்கள் பசங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நாங்கள் மாதம் 1000 ரூபாய் வாங்குறதுனால வந்து எங்களுக்கு வீட்டு வாடகை கட்டுறதுக்கோ பசங்களுக்கோ இல்லை மருத்துவ செலவுக்கோ எதுக்கோ ஒன்றுத்துக்கோ எங்களுக்கு யூஸ் ஆகுதுங்க. ரொம்ப நன்றி முதல்வர் ஐயாவுக்கு. முதல்வர் ஐயா கொடுக்குற காசில் வந்து எங்கள் பசங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நோட்டு புக்கு அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்க செலவுக்கு ஏதோ யூஸ் பண்ணியிருக்காங்க. புதுமை பயனாளராக வந்து எங்கள் பாப்பா வந்து ரொம்ப படிக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முதல்வர் ஐயா கொடுக்குறானுக்கு நன்றி, வணக்கம்.
நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் பெண் சமுதாயம் முன்னேறும்போது தான் நம்முடைய தமிழ் சமுதாயமே முன்னேறும் என்ற ஒரு கூற்றுப்படி எப்படி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கான வேலைவாய்ப்பையும் சொத்துரிமையும் வழங்கினாரோ அதே வழியிலே இந்த ஒரு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் புதுமைப்பெண் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை நம்முடைய பெண்களுடைய கல்விக்காக, கல்வி வளர்ச்சிக்காக, பெண்கள் அத்துணை பேரும் உயர்கல்வி பெறுவதற்காக, அதாவது கல்லூரி கல்வி பெறுவதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்துள்ளார்கள் இந்த pudhumaipen thittam. இந்த pudhumaipen thittam இப்பொழுது நல்ல முறையிலே செயல்படுத்தப்படுகிறது. எந்த ஒரு நோக்கத்தோடு நம்முடைய முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கினார்களோ அந்த நோக்கம் நிறைவேறி வருகிறது என்பதை நான் இங்கு உறுதியாக கூற முடியும். ஏனென்றால் நம்முடைய இந்த pudhumaipen thittam அறிமுகப்படுத்தப்பட்ட பின்பு பார்த்திங்கன்னா இடைநிற்றலில் நின்னவங்க 12ஆம் வகுப்பு முடிஞ்சு ஓராண்டு காலம், 2 ஆண்டு காலம், 3 ஆண்டு காலம் வீட்டில் இருந்தவங்க கூட படிக்க இயலாமல், ஒன்று பொருளாதார வசதி இல்லாமல் வீட்டில் படித்தது போதும் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பிள்ளைங்க கூட ஒரு சுமார் 12,000 பிள்ளைங்க திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட உடனே வந்து கல்லூரியில் சேர்ந்தாங்க. ஆகவே இந்த கல்லூரியில் சேரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. இதே தான் நம்முடைய எல்லா பெண் குழந்தைகளும் கிட்டத்தட்ட இது வரைக்கும் நமக்கு 4,55,100 மாணவிகளுக்கு இந்த pudhumaipen thittam மூலம் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்த தமிழ் வழியில் படித்த பிள்ளைங்களுக்கு மாதம் 1000 ரூபா வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்களுடைய ஒரு அவர்கள் கல்லூரி கல்வி படிக்க ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஒரு பாலின சமத்துவம் உருவாகி உள்ளதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஆண் குழந்தைகளை படிக்க வைப்பாங்க, ஆனால் பெண் குழந்தைகளை படிக்க வைக்கவில்லை என்ற அந்த ஒரு எண்ணம் மாறி இன்றைக்கி பாலின சமத்துவம் உருவாக்கப்பட்டிருக்குது. அதுபோல் மேற்படிப்பு படிக்கிறதுக்கு பொருளாதார ரீதியாக வசதி இல்லாதவர்கள், வறுமையில் வாழும் பிள்ளைகள்லாம் இன்றைக்கி வந்து அவர்கள் கல்லூரிக்கு வரைக்கும் போய் சென்று அந்த உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த திட்டம் உருவாக்கிறது. அதுபோல் அந்த குழந்தை திருமணம், ஏன்னா 12ஆவது முடித்து நேரடியாக கல்லூரியில் சேர்றதுனால குழந்தை திருமணம் நடைபெறுவது வந்து இந்த திட்டம் தடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா பிள்ளைங்களுமே 12 முடித்து கல்லூரி போயிடுறாங்க. அப்போது குழந்தை திருமணம்னு ஒன்று உடனே திருமணம் செய்கிறத குடும்பத்தார் வந்து திட்டமிட மாட்டாங்க. ஆகவே அந்த குழந்தை திருமணத்தையும் நடைபெறுவதையும் இந்த திட்டம் தடுக்கிறது. இடைநிற்றலையும் பிள்ளைங்க யாருமே +2ஓட வீட்டில் உட்கார்ற நிலைமை இல்லை, எல்லாம் நாம் எல்லாம் மேற்கல்வி படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும் என்று படிக்கிறாங்க. ஆகவே இந்த ஒரு நோக்கத்தை எல்லாம் இந்த திட்டம் நிறைவேற்றிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உன்னுடைய தூத்துக்குடியில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு உதவி பெறும் பள்ளி குழந்தைகளுக்கும் தமிழ் வழியில் படித்த பிள்ளைகளுக்கும் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். முதல் முதலாக இந்த திட்டம் வந்து 5/9/22 அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக அன்றைக்கி மொத மொத தொடங்கும் போது பார்த்திங்கன்னா 2ஆம் வருஷம், 3ஆம் வருஷம், 4ஆம் வருஷம் படிக்கிற பிள்ளைங்கள் அத்தனை பேருக்கு தொடங்கி வச்சார். அப்புறம் முதலாம் ஆண்டு பிள்ளைங்க சேர்ந்து அட்மிஷன் எல்லாம் முடிஞ்சதும் முதலாம் ஆண்டு பிள்ளைங்களுக்குன்ட்டு 8/2/23 அன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த திட்டத்தை முதலாம் ஆண்டு பிள்ளைகளுக்குன்னு பிரத்யேகமாக அந்த திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வச்சார். மூன்றாவது கட்டமாக அரசு உதவி பெறும் பள்ளியில் உள்ளவங்கள்லாம் எங்கள் பள்ளியில் படித்த பிள்ளைங்க இந்த திட்டத்தில் பயனடைய முடியாமல் இருக்கிறாங்களே, எங்கள் பள்ளியில் ஏழ்மை நிலையில் உள்ள பிள்ளைங்க இருக்காங்கன்னு சொன்னதும் அந்த திட்டம் வந்து 30/12/24 அன்று தூத்துக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் வழியில் படித்த பிள்ளைங்களுக்கும் இந்த திட்டம் செயற்படுத்தப்படும் என்று அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அந்த திட்டத்தை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியில் வந்து ஏற்கனவே புதுமை பெண் திட்டத்தில் பயனடைந்த ஒரு பெண் வந்து பேசுனாங்க. ஒரு பெண் பேசும்போது இந்த திட்டத்தை பார்த்து நான் எங்கள் அப்பா அம்மாட்ட, அம்மா நான் கல்லூரி படிக்கிறேம்மா, நீ எந்த ரூபாயும் செலவழிக்க வேண்டாம், எனக்கு மாதம் 1000 ரூபா நம்மளுடைய முதலமைச்சரே என்னுடைய வங்கி கணக்கில் வந்துடும், நான் வந்து படிக்கிறேன்னு சொன்னேன். அப்போ எங்கள் அம்மா அப்படியா, சரி, போய் வர்றதுக்கு காசு வேணுமே, எப்படி நம்ம வீட்டிலேருந்து நீ கல்லூரி போவ அப்படின்னு கேட்டபோது அதுக்கு தான் நான் விடியல் பயண திட்டம் இருக்குதாம்மா, அரசு பஸ்லேயே போயிட்டு அரசு பஸ்லேயே வந்துடுவேன் அப்படின்னு சொன்னேன். உடனே எங்கள் அம்மா என்னை வந்து கல்லூரியில் வந்து சேர்த்து விட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதை எல்லாராலையும் வந்து எப்படி என்ன நோக்கத்துக்காக திட்டம் தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் வெற்றியடைவதே முதலமைச்சர் உள்ளிட்ட அத்துணை பேருமே அதை கேட்டு வந்து ரொம்ப மகிழ்ச்சியிட்டோம். அந்த அளவுக்கு இந்த திட்டம் வந்து இன்னைக்கு பெண்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக, பெண்களால் போற்றப்படுகிற, பெண்களை உயர்கல்விக்கு எல்லா பெண்களையும் உயர்கல்வி படிக்க வைக்கிற ஒரு நல்ல ஒரு திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த திட்டத்தில் பயனடைகிறதுக்கு வந்து எந்த ஒரு வருமான உச்சவரம்பும் கிடையாது. ஒரு குடும்பத்தில் ஒரு பிள்ளைன்னா சொல்ல முடியாது, அவங்க குடும்பத்தில் உள்ள எல்லா பெண் குழந்தைகளும் இந்த திட்டத்தில் பயனடையலாம். அதே மாதிரி பிற திட்டங்களின் மூலம், ஏன்னா நம்ம பிற்பட்ட நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறையின் மூலம் அவர்கள் கல்வி உதவித்தொகை பெற்று வந்தாலும் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமும் பயனடையலாம். ஆகவே மிக எளிதாக இந்த திட்டத்தில் எல்லாரும் பயனடைன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் இந்த திட்டத்தினுடைய அந்த வழிமுறைகளை கூட எளிமைப்படுத்தியுள்ளார்கள். நேரடியாக மாதம் 1000 ரூபாய் சமூக நலத்துறையிலிருந்து அந்தந்த குழந்தைகள், அந்த பிள்ளைகளுடைய மாணவிகளுடைய வங்கி கணக்குக்கே வர வைக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயனடைய ஒவ்வொரு மாணவியும் கல்லூரியுடைய அந்த சேர்க்கை அட்மிஷன் முடிஞ்ச உடனே கல்லூரியிலிருந்தே இந்த திட்டத்திற்கு அவர்கள் ஆன்லைன் மூலம், இணைய வழி மூலம் விண்ணப்பிக்கலாம். நேரடியாக பின்பு அந்த அவருடைய வங்கி கணக்கு, ஆதார் அட்டையோடு அவங்க விண்ணப்பிக்கும் போது அந்த அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் அந்த மாதம் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். இவ்வாறு இந்த pudhumaipen thittam கிராமப்புற பெண்களுக்கும் ஏழை எளிய பெண்களுக்குமான ஒரு வரப்பிரசாதமான திட்டமாகும். எல்லோராலும் வரவேற்கப்படுகிற, அதாவது பெற்றோர்களாலும் மாணவிகளாலும் வரவேற்கப்படுகிற ஒரு உன்னத திட்டமாக நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. எல்லோராலும் பாராட்டப்படுகிறது என்பதை நான் குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதுபோல் இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் pudhumaipen thittam ஒரு முத்தாய்ப்பான திட்டமாக நம்முடைய முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இது கண்காணிக்கப்படுகிறது. சிஎம் டேஷ்போர்டில் எப்போவுமே அந்த நிதி எத்தனை பேர் பயனடைகிறார்கள், புதிதாக எத்தனை மாணவர்கள் அதில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படின்ற அளவுக்கு ஃபுல்லாகவே முதலமைச்சருடைய அலுவலகத்தினுடைய கட்டுப்பாட்டில் கண்காணிப்பில் இந்த ஒரு திட்டம் மிக சிறப்பான முறையில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது.
எண்ணற்ற மகளிர் திட்டங்களை இன்றைக்கு நிறைவேற்றி வருகிறோம். இந்த வரிசையில் தான் புதுமை பெண் திட்டத்தையும் உருவாக்கினேன். இது 2021 தேர்தல் வாக்குறுதியில சொல்லப்படாத திட்டம். இது பெரும் அளவில் தொடர்ந்து நிதி ஒதுக்க வேண்டிய தேவையுள்ள திட்டம். ஆனால் இது தொடங்கியதுன்னு உறுதியா இருந்தேன். ஏன் தெரியுமா? தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவிகளோட உயர்கல்வி சேர்க்க குறைவா இருக்கிறதா புள்ளி விவரங்களை பார்த்தேன். மேல் படிப்பு படிக்க திறமையும் மனசும் இருந்தாலும் பணம் இல்லாததால படிப்பை கைவிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வருத்தப்படைஞ்சேன். அப்போதுதான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி திட்டம் எனும் புதுமை பெண் திட்டத்தை நான் உருவாக்கினேன். இதனால அரசு பள்ளிகள்ல 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிச்சு மேற்படிப்பு சேர்ற அனைத்து மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் அவங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. முதற்கட்டமா 5/9/2022 வடசென்னை பாரதி மகளிர் கல்லூரியிலும், இரண்டாம் கட்டமா 8/2/2023 திருவள்ளூர் பட்டாபிராமத்திலும் அங்க இருக்கக்கூடிய கல்லூரியில இதை துவக்கி வச்சேன். pudhumaipen thittam தொடங்குறது காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் கலை, அறிவியல், பொறியியல், தொழிற்படிப்பு, மருத்துவக் கல்லூரியில் படிக்கிற மாணவிகள் உட்பட சுமார் 4,25,000 மாணவிகள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. இந்த திட்டம் தொடங்கப்பட்டது முதல் மாணவிகளுக்கு ஊக்கத்தொகையாக 590 கோடியே 66 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு. இதை அரசுக்கு செலவினமாக கருதாம ஒரு தந்தைக்குரிய கடமையா பெண் குழந்தையோட கல்விக்கான மூலதனமாகத்தான் நான் பார்க்கிறேன்.
சில நாட்களுக்கு முன்னால இங்க தலைமைச் செயலாளர் கூட வரவேற்புரை ஆற்றுகிற போது குறிப்பிட்டு சொன்னார். மாநில திட்டக்குழுவுடைய துணைத் தலைவர் பேராசிரியர் ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு அறிக்கையை கொண்டு வந்து என்னிடத்தில் கொடுத்தார். அதுல தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்கள் எந்த அளவுக்கு பயனுள்ளதா அமைஞ்சிருக்குன்னு ஆய்வுகள் முடிவுகள் எல்லாம் அதுல சொல்லியிருந்தாங்க. புதுமை பெண் திட்டத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க என்பதை நான் ஆர்வமாக எடுத்து படிச்சு பார்த்தேன். அதை படிச்சப்போ எனக்கு மனநிறைவா இருந்துச்சு. மாதந்தோறும் நம்ம 1000 ரூபாய் வழங்குறதுனால ஆண்டுக்கு ஆண்டு கல்லூரிகளை மாணவிகளை கூடுதலாக சேர தொடங்கி இருக்கிறாங்க என்கிற விவரம் அந்த அறிக்கையில் இருந்துச்சு. நாங்க இந்த திட்டத்தை உருவாக்கின நோக்கம் நிறைவேறிச்சுன்னு நான் பெருமைப்பட்டேன். பணம் இல்லாம படிப்பு நிறுத்தின பல்லாயிரம் மாணவியர் கல்லூரியை நோக்கி வர தொடங்கி இருக்காங்க. உங்களுடைய படிப்புக்கு மட்டுமல்ல, எந்த தடை வந்தாலும் அதை நான் உடைப்பேன். மாணவிகளுக்கு மட்டும்தானா, மாணவர்களுக்கு இல்லையா அப்படின்னு மாணவர்கள் கேட்டாங்க. முந்தைய ஆட்சியாளருடைய நிர்வாக திறமையின்மையால் ஏற்பட்ட நிதி நெருக்கடி ஒரு பக்கம், ஒத்துழைப்பு தராத ஒன்றிய அரசு அதை ஏற்படுத்துகிற சிக்கல் அது ஒரு பக்கம். ஆனா அதை பத்தி கவலைப்படாம தமிழ் புதல்வன் திட்டத்தை நாங்கள் தொடங்கணும். மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கணும். எந்த அப்பாவும் தன்னுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு கணக்கு பார்க்க மாட்டாங்க. அப்படித்தான் உயர்கல்விக்கான திட்டங்களாக எந்த நெருக்கடி இருந்தாலும் அதை நிறைவேற்றியே தீர்வேன்.
இந்த திட்டத்தால் இத்தனை பயன்கள் கிடைக்கிறது. கல்வி இல்லாத பெண்கள் களர்நிலம் என்றார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். உயர்கல்வி பெறாத பெண்களே தமிழ்நாட்டில் இல்லை என்ற நிலையை உருவாக்காமல் நான் இருக்க மாட்டேன் என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார் திராவிட மாடல் முதலமைச்சர். தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் புதுமை பெண் திட்டமானது மாணவியர் கல்விக்கு ஊக்கமளிப்பதுடன் வரும் காலங்களில் யாரும் மறுக்க முடியாத பெரும் பயன்களை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை.